உலகெங்கும் உள்ள என் Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வரக்கூடிய மே மாதம் நிகழவிருக்கின்ற 2025வது வருடத்திற்கான Guru Peyarchi Palangal ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான தன்மையை கொடுக்க போகுது, குரு முழுக்க முழுக்க சுப கிரகம்னு சொல்றாங்களே, அப்ப சுபத்துவமான விஷயங்கள்லாம் எனக்கு நடக்க போதா, இது வரைக்கும் நான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அத்தனை விஷயங்களும் நான் வந்து கிரகத்தின் வாயிலாக ஈர்த்து கொண்டு விடுவேனா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகளோடும் இந்த குரு பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது வாங்க பார்க்கலாம். குரு இப்போ ரிஷபம் அப்படின்ற வீட்டுல மிருகசீடம் அப்படின்ற நட்சத்திரத்துல ரெண்டாம் பாதத்துல அப்படியே டிராவல் ஆயிட்டு இருக்காரு. அப்படியே கடந்து மே மாதம் மிதுன ராசிக்குள் மிருகசீடம் மூன்றாம் பாதத்திற்குள் அடியெடுத்து வைக்க போகிறார். இதைத்தான் வந்து நம்ம குரு பெயர்ச்சின்னு சொல்றோம். இப்போதைக்கு ரிஷபத்திலிருந்து அப்படியே என்ன பண்ண போறாரு, மிதுனத்தை நோக்கி நகரப் போகிறார். இந்த நகர்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னா 2025வது வருஷம் மே மாசம் 14ஆம் தேதி இரவு 10:30 10:30 மணிக்கு ஆரம்பிச்சு Guru Peyarchi நடக்க போகுது. குரு என்ன பண்ண போறாரு, இனிமே அப்படியே மிதுனத்துல உட்காந்து நமக்கெல்லாம் அருள் பாவிக்க போகிறார். கிளியர்? ஆனா இந்த ஒரு சின்ன ஒரு பிளஸ் இருக்கு. அப்படியே என்ன பண்ண போறாரு குரு அப்படின்னா, ஒரு 4 மாசம் 5 மாசம் தான் அங்க இருக்க போறாரு. அப்படியே திரும்ப டிரான்சிட் ஆகி அதிச்சாரமாக கடக வீட்டுக்கு வர போறாரு. அங்க வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, அக்டோபர் மாசம் கடக வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆறாரு. திரும்ப வந்து நவம்பர் மாசம் அங்க வக்ரகதி ஆறாரு. திரும்ப டிசம்பர் 5ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து திரும்ப எகைன் மேல் நோக்கி மிதுனத்தை நோக்கி போறாரு. அது மாதிரி மிஸ்மேஷ் ஆன ஒரு Guru Peyarchi பலனாக இந்த தடவை இருக்க போகுது. இயல்பா வக்ரங்கள் ஆகும். அதிச்சாரமா இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் பலன் அப்படின்றது அடுத்த வீட்டு பலனையும் சேர்த்து கொடுக்கும். அதெல்லாம் போட்டு கம்பேர் பண்ணி இந்த Guru Peyarchi எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். தன்னுடைய துருதுருப்பு பேச்சால் குதூகலத்தால் அனைவரையும் கொண்டாட வைக்கும் துலாம் ராசி நேயர்களே, இந்த 2025வது வருஷம் யாருக்கு ஜாக்பாட்டோ இல்லையோ ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டே இருக்கேன், துளாராசிக்காரங்களுக்கு தான் ஜாக்பாட். நீங்களாம் வந்து ராசி பலனே பார்க்க வேணாம். நான் ஒவ்வொரு மாசமும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாசமா சொல்லிட்டே இருக்கேன். இப்போ வரக்கூடிய இந்த Guru Peyarchi எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் என் வாழ்வில் நிகழப்போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எக்ஸ்ட்ராடனரியா இருக்க போகுதுங்க. ஏன்னா 9ஆம் இடத்தில் குரு, பாக்கியஸ்தானத்துல குரு வந்து அமர்தல் அப்படின்றது ஒரு அதீத ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இருக்கும். ஏன்னா 9ஆம் இடத்துல குரு வந்து என்ன பண்ணுவாருன்னா டைரக்டா உங்களையே பார்ப்பார். ராசி அல்லது லக்னத்தின் மீது குரு பார்வைப்படும் போது என்ன ஆகும்னா பயங்கரமான செல்ஃப் கான்ஃபிடென்ட் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆக போகுது. துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 9ஆம் இடம், 1ஆம் இடம், 3ஆம் இடம், 5ஆம் இடம்லாம் இயங்க போகிறது. கரெக்ட். அப்போ 3ஆம் இடம் சொல்லக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த Guru Peyarchi துளாராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாமா? ஏற்கனவே நான் சொன்னேன், 6ல வர சனி வந்து சத்ரு சம்ஹார நாசம் பண்றதுக்கு ரெடியா இருக்காரு. ஏன்னா சனி ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு ப்ளஸ் சைன் கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் தான். அவர் வேற 6ல உட்காந்து உடைய கடன் நோய் எதிரி எல்லாம் அப்படி தவிடு பொடி ஆக்கிறது ரெடியா இருக்காரு. பத்தாவதுக்கு வந்து குரு வேற வந்து 9ஆம் இடத்தில் பாக்கியத்தில் குரு அமர்தல் அப்படின்றது இருக்கிற பாக்கியத்தை எல்லாம் இந்தா இந்தா இந்தான்னு வச்சுக்க போறாரு. எஸ்பெஷலி அப்பா வீட்டு சைடு இருக்கக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளும் தீமைகளும் உங்களை நோக்கி வரப்போகிறது. அது அப்படிதான் சொல்லணும். பெண்களாக இருந்தால் அப்பா வீட்டு குலதெய்வத்துடைய ஆகச்சிறந்த அருள் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்க போகுது. திருமணமான பெண்களாக இருந்தால் அப்பா வீட்டு குலதெய்வத்தினுடைய ஆகச்சிறந்த அருள் என்பது உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள கண்டிப்பா உங்க அப்பா வீட்டு குலதெய்வத்தை போய் நீங்க பார்த்துட்டு வர்றதுக்கான அமைப்பு எல்லாமே கிரியேட் ஆகும். லக்னத்துக்கோ ராசிக்கோ குருவோட பார்வை கிடைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா பயங்கரமா ஜொலிப்பீங்க. தலைக்கு மேல குரு இருக்கிறது ஒரு வகையான ஒரு அழகை கொடுக்கும் என்றால், குரு பார்த்தல் அப்படின்றது ஒரு வகையான ஒரு அழகு இல்லையா? இப்போ என் தலைக்கு மேல லைட் இருந்தா நான் கொஞ்சம் தெரிவேன், ஆனா ஆப்போசிட் லைட் இருந்தா இன்னும் கொஞ்சம் பிரைட்டா தெரிவேன்ல. அந்த மாதிரி துளாராசிக்காரர்கள் இந்த தடவை அழகாக போகிறீர்கள், பொலிவாக போகிறீர்கள், புதுமையா இருக்க போறீங்க, கொண்டாட்டமா இருக்க போறீங்க. யாருக்கெல்லாம் கடன் அடையவில்லை என்று தவித்தீர்களோ எழுதி வச்சுக் கொள்ளுங்க. அத்துணை துளாராசிக்காரர்களுக்கும் கடன் அடைவதற்கான முகாந்திரங்கள் தெரிய போகிறது. அது கிரெடிட் கார்டு லோனாக இருந்தாலும் சரி, அது நகை கடனாக இருந்தாலும் சரி, நீங்க அடகு வச்ச நகையை மீட்க முடியலன்னு சொல்லி வருத்தப்படுற ஆட்களாக இருந்தாலும் சரி, கொடுத்த கடனை கட்ட முடியலன்னு சொல்லி தவிக்கக்கூடிய துளாராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, உங்களிடம் வாங்கிய கடன் வரவில்லை என்று நீங்கள் ஏங்கிக் கொண்டிருந்த காலமாக இருந்தாலும் சரி, எல்லாமே சரியாக போகுது. எல்லா இடத்துலையும் கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமே வந்து பயங்கரமா ஆக்டிவேட் ஆக போகுதுங்க சனியோடைய அமைப்புனால. அப்படியே பார்த்தீங்கன்னா மே மாசத்துக்கு அப்புறம் இந்த குருவோட அமைப்பும் வந்து சேரும்போது என்ன ஆக போகுது அப்படின்னா கான்ஃபிடன்ட் இன்க்ரீஸ் ஆக போகுது. கம்யூனிகேஷன் ஸ்கில் வேற மாதிரி இருக்க போகுது. ஏன்னா 3ஆம் இடம் சொல்லக்கூடிய இடமே கம்யூனிகேஷன் ஸ்கில் தான். நிறைய பேர் புது ஃபோன் வாங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நிறைய துளாராசிக்காரங்க புது ஃபோன் வாங்குறது, புதுசாக வந்து என்ன சொல்கிறது, கம்ப்யூட்டர் கோர்ஸ் போகிறது, கணினி சம்மந்தப்பட்டு எலக்ட்ரானிக் ஐட்டம் சம்மந்தப்பட்டு வீட்டில் ஒரு புது ஃப்ரிட்ஜ் வாங்குறது, ஏசி வாங்குறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த தடவை உங்களுக்கு குருவின் அருளின் மூலமாக கிடைக்க போகிறது. ஓகே, 5ஆம் இடத்திற்கு குரு பார்வை. இது வரைக்கும் ரொமான்ஸ்ல யாருக்கே ஸ்பெல்லிங் தெரியல அப்படின்னு ஓடிட்டு இருந்த அத்துணை திருமணமான அமைப்புடைய பேர்களுக்கும் இந்த தடவை காதல் இனிக்க போகிறது அப்படிதான் சொல்லணும். ஏன்னா 5ஆம் இடமே வந்து நான் சொன்ன மாதிரி கலை, காதல், அன்பு, பாசம் எல்லாமே 5ஆம் இடம் தான். 5ஆம் இடத்துக்கு குரு பலன் கிடைக்க போறதுனால நிறைய பேர் வந்து இளமை திரும்புதே அப்படின்னு இருக்க போறீங்க. வீட்டில் அந்யோன்யம் அதிகரிக்க போகிறது. இது வரைக்கும் எனக்கு ஒரு மாதிரி, என் ஒய்ஃபுக்கு ஒரு மாதிரி, எனக்கு ஒரு மாதிரி, என் ஹஸ்பண்டுக்கு ஒரு மாதிரி டேர்ம்ஸ் எல்லாம் போயிட்டே இருந்தது. எங்கனால நான் ஒரு இடத்துல இருந்தேன், அவங்க ஒரு இடத்துல இருந்தாங்க. பேசிக்காக பிரச்சனை இல்லை, பட் ரொம்ப ஏதோ ஒரு டிஸ்டன்ஸ் ஓடிக்கிட்டே இருந்தது அப்படின்னு சொல்ற அந்த நிலையெல்லாம் மாறி நீங்களும் உங்கள் துணை அல்லது துணைவியாரும் ஒருமித்த கருத்தோடு பயணப்பட போகிறீர்கள். இந்த ஒரு வருடம் ரொம்ப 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 சூப்பராக இருக்க போதுங்க.
இது வரைக்கும் போகாத ஊருக்கெல்லாம் போக போறீங்க. பயங்கரமா டிராவல் பண்ண போறீங்க. 3ஆம் இடமே டிராவல் தான். அந்த இடத்துல குரு பார்வை விழுகிறதுனால பயங்கரமா டிராவல் பண்ண போறீங்க. 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு அப்படியே கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் ராகு வேற வந்து உட்கார போறாரு. அதனால கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல கவனமா இருக்கணும். குழந்தைகள் அவர்களுடைய உடல்நிலையில் கவனம். ஏன்னா 5ஆம் இடம்னாலே குழந்தைகளை குறிக்கக்கூடிய, அதில் ராகு வேற வந்து உட்காரும் போது குழந்தைகளுடைய உடல்நிலையில் கவனம். ஆசையெல்லாம் பேராசையா இருக்கும், பிரம்மாண்டமான ஆசையா இருக்கும். அப்படியே அன்பை பொழியறதை நீங்க வந்து ஃபீல் பண்ண போறீங்க. இதுக்கு தானே இத்தனை நாளாக ஆசைப்பட்டாய் பாலகுமாரான்ற மாதிரி ஒரு 60 வயதுல இருந்தா கூட உங்களுடைய துணை உங்கள் மீதான அக்கறையின் மூலமாக உங்களை குதூகலத்தப்பட போகிறார் அப்படிதான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. துளாராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. எல்லாமே நல்லா இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யாருக்கு வந்து உண்மையான ரியலான டமாக்காவோ அது வேற யாருக்கும் இல்லை, துளாராசிக்காரர்களுக்கு மட்டும்தான். பெயர், புகழ், படிப்பு, அந்தஸ்து, கௌரவம், வெளிநாட்டில் வேலை, வெளிநாட்டில் மதிப்பு, திருமணம், குழந்தை எல்லாமே கிடைக்க போகுது. சமூகத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகிறது. நல்ல நட்பு கிடைக்க போகிறது. நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆக போகுது. முதல்ல நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண போறீங்க. ஏன்னா 3ஆம் இடம்னா இன்ஃபர்மேஷன் நிறைய கேதர் பண்ணி அதன் மூலமாக ஒரு சக்ஸஸ் பண்ண போறீங்க. ஏன்னா யூஸ்வலி இன்ஃபர்மேஷன் is wealth இல்லையா? அப்போ அது கிடைக்கிறது தான் பெரிய விஷயம். அப்போ நிறைய தரவுகள் மூலமாக உங்களுடைய கனவுகள் அனைத்தும் பழுத்தமாக போகிறது. நிறைய பேர் அதற்கு உதவ போகிறார்கள். குலதெய்வத்துடைய ஆகச்சிறந்த அருள் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க குலதெய்வத்துடைய ஏகாந்தமான ஒரு நிலைப்பாடு அப்படின்றத நீங்க உணரப் போகிறீர்கள். கோவிலுக்கு போகும்போது உங்களுக்கு மட்டுமே கடவுளோட ஆசி கிடைக்கப்பட்ட மாதிரியான ஒரு உணர்வுக்குள் நீங்கள் ஆட்பட போகிறீர்கள். கண்டிப்பாக நடக்கும். நிறைய துளாராசிக்காரர்களுக்கு இன்ட்யூஷன் பவர் இந்த தடவை இன்க்ரீஸ் ஆக போகுது. இந்த ஒரு வருடம் உங்களுக்குள் பயங்கரமான ஒரு இன்ட்யூஷன் பவரை வந்து நீங்க உணர போறீங்க. 5ஆம் இடம் இயங்க போகிறது அப்படின்றனாலே அது வந்து இன்னொரு என்னன்னா, இந்த 5ஆம் இடம் தான் சூதாட்டத்தையும் சொல்லுது. அந்த இடத்துல ராகு வந்து உட்காரும் போது உட்கார்ந்த இடத்துல இருந்து பணம் சம்பாதிச்சு அதன் மூலமா வந்து சின்ன சின்னதா ஒரு சக்சஸ் அடையக்கூடிய அமைப்பும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனா அதுல கவனம் உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னா மட்டுமே நீங்க ஆன்லைன்ல வந்துட்டு ஸ்டாக்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. அப்படி தெரியாத பட்சத்துல இன்வெஸ்ட் பண்ணீங்க ஆனா அது மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை கொண்டு வந்து விட்டுரும். Sani வந்து அங்க 6ல வர உட்காந்துருக்காரு. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ராகு கேது வந்து 5ல் அமர்தல் அப்படின்றது ஒரு வகையில பிளஸ், ஒரு வகையில மைனஸ். ஆனா பத்தாவதுக்கு அந்த குருவோட பார்வையால் ராகுவும் புனிதத்துவப்படுத்தப்பட போகிறார் அப்படின்றதுனால கண்டிப்பாக அது பிளஸ் சைனா தான் உங்களுக்கு மாறப்போகிறது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். எல்லாமே சூப்பருங்க. 5ஆம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்க போறதுனால பெண்கள், குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு 5ஆம் நாளே குழந்தைகள் தாங்க. குழந்தைகள் மூலமாக ஆகச்சிறந்த சந்தோஷம் கிடைக்க போகிறது. கலைகள் கத்துக்க போகிறீங்க. 5ஆம் இடம்னாலே கலை தான். நிறைய பேர் கலை கத்துக்க போகிறீர்கள். நிறைய பேர் வந்து புதுசா ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கலாம்னு யோசிக்க போறீங்க. ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே நடக்க போகிறது. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டம் தான். முறையா சரியா பயன்படுத்திக்கிட்டீர்கள்னா இன்னும் ஒரு 30 வருஷம் உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு அல்டிமேட்டான டைம் பீரியடு துலாம் ராசிக்காரர்களுக்கு. நான் சொன்ன மாதிரி முதல் விஷயம் கடன் அடைய போகுது, அதுவே ஒரு பெரிய ரிலீஃப். ரெண்டாவது விஷயம் புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகள் அனைத்தும் மேற்கொள்ள போகிறீங்க. கண்டிப்பா ஒரு செல்போனாவது வாங்குவீங்க. புதிய வண்டி, நிறைய பேர் பெண்களாக இருந்தால் ஸ்கூட்டரு உங்களுடைய இத்தனை நாள் கனவுக்கு தேடி கேட்டுகிட்டே இருந்ததெல்லாம் உங்க வீட்டுக்காரர் வாங்கி கொடுக்க போறாரு. நிறைய வந்து டூ வீலர்லாம் வாங்க போறீங்க. டூ வீலர்லாம் வாங்கிட்டோம் மேடம்னா கார் மாற்றி புதிய ஒரு கார் வாங்கலாமான்ற மாதிரி யோசிச்சு ஒரு இருக்கிற காரை கொடுத்துட்டு ஒரு புதிய கார் வாங்குவதற்கான நேரம் அப்படின்றது நிறைய கூடி வருது. கண்டிப்பாக வெள்ளை சம்மந்தப்பட்டு ஒரு மாதிரி ஆஃப் கிரே சம்மந்தப்பட்டான கார்லாம் வாங்குவதற்கான முகாந்திரங்கள்லாம் ரொம்ப நல்லா தெரியுது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். பாக்கியஸ்தானம் இயங்குதுங்க. பாக்கியத்துல போய் குரு உட்காந்துருக்காரு, வேற என்ன வேணும்? சுபகிரகம் பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து அவங்களுக்கு உண்டான பாக்கியத்தை இதுவரைக்கும் தடைப்பட்ட பாக்கியத்தை எல்லாத்தையுமே இந்தா இந்தா இந்தான்னு கொடுக்க போறாரு. கிட்டத்தட்ட 12-15 வருஷமா சரியில்லாம இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்திலிருந்து ஒரு விமோச்சன காலம், ஒரு விடிவு காலம் பிறக்க போகுது அப்படின்னு தான் சொல்லலாம். சூப்பரா இருக்குங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு. கெடுதலா சொல்றதுக்கு ஒண்ணுமே தெரியல எனக்கு. நானும் தேடி தேடி பாக்குறேன், ஏதாவது 1 2 இருக்குமா சொல்லலாமா அப்படின்னா. எதுல கவனமா இருங்க. எல்லாமே நல்லா இருக்கு. வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல கவனமா இருங்க. ஏன்னா ராகு குரு சேர்க்க, குரு ராகு பார்வை, ராகு குரு பார்வை இருக்கும்போது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல கொஞ்சம் வந்து டைஜஷன் ப்ராப்ளத்துலையும் கொஞ்சம் கை வைப்பாரு. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இதயம் சம்பந்தப்பட்ட இடத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். அப்பாவின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய காலகட்டம் தான். அதுல கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்பாவுடைய ஹெல்த்தை கண்டிப்பாக துளாராசிக்காரர்கள் பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்குங்க. பெயர் புகழ் கிடைக்க போகுது. குழந்தைகளா இருந்தால் விரும்பிய படிப்பு படிக்க போறீங்க. நிறைய பிள்ளைங்க வந்து நல்ல மார்க்கோட வந்து ஸ்கோர் பண்ண போறீங்க. அதிர்ஷ்டம் பிறக்க போகிறது. பயங்கரமான கான்ஃபிடன்ட் பவர் இன்க்ரீஸ் ஆக போகுது. சின்ன குழந்தையா இருந்தா கூட பெரிய அறிவு நுட்பமா பேச போறீங்க. ஏன்னா 5ஆம் இடமே அறிவு தாங்க. அதுல குருவோட பார்வை, அதுவும் ராகு வேற வந்து உட்காந்துருக்கும் போது ரொம்ப பிரம்மாண்டமா பெரிய பெரிய பேச்செல்லாம் பேச போறீங்க. பெரிய பெரிய கனவுகள் காண போகிறீர்கள். அந்த கனவுகள் மூலமாக உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் நிறைவேற போகிறது. நிறைய வந்து இன்ஃபர்மேஷன் கிடைக்க போகிறது. நிறைய கம்யூனிகேஷன் கிடைக்க போகிறது. நிறைய வந்து கோவில் சம்பந்தமான டிராவல் பண்ண போறீங்க. ஏன்னா 9ஆம் இடம் அங்கிருந்து உட்காந்து குருவோட வீட்டையே பார்க்குறா, அது உங்களுடைய 3ஆம் வீடாவே வரனால கண்டிப்பாக கோவில் சம்பந்தப்பட்ட டிராவல் அப்படின்றது 100 விழுக்காடு இருக்கு. நிறைய பேர் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. இன்னும் எக்ஸ்பெஷல் சொல்லணும்னா சுவாமிமலை முருகன் கோவிலுக்குலாம் போறதுக்கான முகாந்திரங்கள்லாம் எனக்கு நல்லாவே தெரியுது. சுவாமிமலை முருகன் கோவிலுக்குலாம் போயிட்டு வாங்க கண்டிப்பா. இந்த நேரம் அப்படின்றது உங்களுக்கு பயங்கரமான அபரிவிதமான ஆற்றலை கொடுப்பதற்கான டைம் பீரியடே கிரியேட் ஆகும். எப்பயுமே ஒண்ணுதாங்க, பணம் காசு சம்பாதிச்சிடலாம். ஆனா எதை எங்க இன்வெஸ்ட் பண்ணணுன்ற அந்த அறிவு இருக்கு பாத்தீங்களா, அதை சம்பாதிப்பது தான் மிகப்பெரிய ஒரு வரம். அந்த வரம் இந்த தடவை உங்களுக்கு கிடைக்க போகுது. ஃபர்ஸ்ட் லக்னம் ராசி இயங்க போகிறது. மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பழுத்தமாக போகுது. ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய உங்களுடைய கனவில் அது வந்து போய் தங்கி டெபாசிட் ஆகி அதற்கான சொல்யூஷன் கிடைக்க போகுது. சூப்பருங்க. வேற யாருக்குமே இல்லாத ஒரு தனிச்சிறப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு மட்டும் இந்த தடவை இருக்கு. கெடுதல் பலன் சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. கேட்க நல்லாதான் மேடம் இருக்கு, ஆனா அது இல்லை இது இல்லைன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணாதீங்க. நான் நம்புறேன், நீங்க நம்புங்க. துளாராசிக்காரர்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு ஜூன் மாதத்துக்கு பிறகு சூப்பரான டைம் பீரியடு தான் இருக்கு. நீங்க இல்லைன்னு சொன்னாலும் எனக்கு தெரிஞ்சு Sani 6 மாசத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டு போவார்னு நான் சொன்ன கால்குலேஷன் படி இந்த நியூ இயர் பிறந்ததுலேருந்து துளாராசிக்காரங்க நல்லா தான் இருக்கீங்க. அதில் எந்த விதமான இதுவும் இல்லை. இன்னும் போக போக எனக்கு 1 2 வரலன்னு சொல்லி தவிச்சிட்டு இருக்க துளாராசிக்காரர்களுக்கு கூட ஆஃப்டர் மே மாதத்திற்கு பிறகு மிகச்சிறந்த எதிர்காலம் அப்படின்றது காத்திருக்கு. புதிய வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கு. நிறைய பேர் கிரே பிரேசம்லாம் பண்ண போறீங்க, பண்ணா சொல்லுங்க. நிறைய வந்து துளாராசிக்காரர்களுக்கு புதிய வீடு, மனை, வண்டி, வாகனம் எல்லாம் கிடைக்க போகுது. சம்பத்துக்கள்லாம் கிடைக்க போகுது. தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக அது கிடைக்க போகிறது. கிடைப்பதெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்க போகுது. பெரிய பெரிய கடன் எல்லாம் அடைய போகிறது. இதுவரைக்கும் கடன் அப்படின்ற இடத்துல தவிச்சிட்டு இருந்த அத்தனை பேருக்கும் கடன் நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக 100க்கு 150 விழுக்காடு துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கு. எது நடக்குதோ இல்லையோ கடன் அடைய போகுது, அவ்வளவுதான். எனக்கு கேட்டு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பாக்கியத்தின் மூலமாக உங்களுடைய கடன் அடைய போகிறது. பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு பெருமை கிடைக்க போகிறது. கொஞ்சம் லைட்டா நெகட்டிவ்னு பார்த்தா பேராசை எட்டி பார்க்க போகுது. அதுல கொஞ்சம் கவனமாக இருங்கள். ஏன்னா 5ல வந்து ராகு உட்காரும் போது என்ன பண்ணுவார்னா சிந்தனையை வந்து வேற மாதிரி தூண்டி விடுவார். அப்போ லைட்டாக ஆசைப்படுறதுக்கு பதிலாக பேராசைப்படுறதுக்கான டைம் பீரியடை கிரியேட் பண்ணும். ஆனால் துளாராசிக்காரர்களுக்கு பேராசைப்பட்டாலுமே அது கிடச்சின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா Sani அங்கே சூப்பராக தான் இருக்காரு, உனக்கு கவலைப்படுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் நான் திரும்பவும் சொல்கிற மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் லாங் டைமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது கரெக்டு. இல்லை உங்களுக்கு அது தெரியும் அப்படின்னா மட்டும் துளாராசிக்காரங்கள் அதுக்குள்ளே கையை வைங்க. நிறைய பேருக்கு அரசாங்கம் சார்ந்த உத்தியோகம் கிடைப்பதற்கான முகாந்திரங்களாம் இருக்குது. நிறைய பேர் காம்படிட்டிவ் எக்ஸாமில் ஜெயிக்க போறீங்க. நிறைய துளாராசிக்காரர்கள் டீச்சராக இருந்தீர்கள்னா உங்களுக்கு பயங்கரமான ஒரு முன்னேற்றம் அப்படின்றது, பயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர் அப்படின்றது, பயங்கரமான ஒரு ஹை பொசிஷன் அப்படின்றதெல்லாம் கிடைக்க போகிறது. நீங்கள் வழக்கறிஞராக இருக்கிற பட்சத்தில் மிகச்சிறந்த ஒரு டேட்டா, நிறைய கஸ்டமர் வர போறாங்க உங்ககிட்ட. பேர் புகழ் அந்தஸ்தெல்லாம் கிடைக்க போகுது. உங்களை பற்றி மற்றவர்களிடம் இருந்த ஒரு பெயர் அப்படின்றது கிடைக்க போகிறது. நீங்க துளாராசிக்காரர்கள் கண்டிப்பாக நிலம் அல்லது நிலம் சார்ந்து விற்பனை செய்யக்கூடிய தரகு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரி டைம் போயிடுங்க. நீங்க 50,000 ரூபா 60,000 ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் வரும். நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 லட்ச ரூபா ப்ராஃபிட் வரும். அந்த அளவுக்கான டைம் பீரியடை கிரகங்கள் உங்களுக்கு கொடுப்பதற்கு காத்திருக்கிறது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை விட 10 மடங்கு அதிகமான உபரிவிதமான செல்வத்தை கொடுப்பதற்கு குரு தயாராக இருக்கிறார் அவருடைய பாக்கியத்து ஸ்தானத்தில் அமர்ந்து. ஆனா உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் அதுக்கு ஒத்துழைக்கிற பட்சத்தில், உங்களுடைய தசாபுத்தி அதுக்கு ஒத்துழைக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும்.
இந்த நேரத்தை சரியா முறையா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒரு 15-20 வருஷத்துக்கு அப்படி காலரை தூக்கி விட்டு கெத்தா நடக்கக்கூடிய ராசியாக இது துலாம் ராசிக்காரர்கள் இருக்கிறீர்கள். ஓகே, என்ன வழிபாடு பண்ணால் இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் அப்படியே அட்ராக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் ஏற்கனவே சொன்னேன், குலதெய்வ வழிபாடு நீங்கள் மேற்கொள்ளணும். பெண்களாக இருந்தால், கல்யாணமான பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டு அப்பா வீட்டு குலதெய்வத்தையும் ஒரு தடவை கும்பிட்டுக்கோங்க. அதோட ஆசி உங்கள் மீது அபரிவிதமாக இருக்கிறது. அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கப் போகிறது. இது ரெண்டாவது விஷயம். இன்ட்யூஷன் பவர் நிறைய இயங்க போகுதுன்னு சொன்னால் நல்ல ஜீவ சமாதி வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு எல்லாம் மேற்கொண்டீர்கள் ஆனால் மிகச்சிறந்த பலன் அப்படின்றது துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிதே நடக்கும். நான்காவது, சுவாமிமலை முருகனை ஒரு வகை பிடித்துக் கொள்ளுங்கள். துளாராசிக்காரர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாக வேண்டும் என்றால் சுவாமிமலை முருகன் வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கு. எல்லாமே சூப்பருங்க. சிவன் கோவிலுக்கு போய் முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க மல்லிகை பூ கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளை நிவர்த்தி செய்து கொடுக்கும். அடுத்து ஒரே ஒரு விஷயம், பேசுகிற வார்த்தையில் மட்டும் கவனமாக இருங்கள். ஆசைப்படுகிற விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்கள். ரெண்டுல மட்டும் கவனம். நான் சொன்ன மாதிரி ராகு பேராசை கிரியேட் பண்ணி கொடுப்பார். எல்லாம் இருக்கும்போது நம்மளுக்கு உள்ள தேவையில்லாத ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும்போது அது வந்து தேவையில்லாத ஒரு கர்வத்தை உண்டாக்கிடக்கூடாது இல்லை. அது மாதிரி மற்றவர்களிடம் தேவையில்லாத ஒரு சின்ன அப்படி கெத்தை காட்டுற மாதிரி போயிட்டு கொஞ்சம் லைட்டாக அசிங்கப்படுற மாதிரியான நிலையை கிரியேட் பண்ணி விட்டுரும். ஆஃப்டர் நவம்பர் டிசம்பருக்கு மேலே வக்ரமாகும் போது அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. மற்றபடி துளாராசிக்காரர்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நெகட்டிவ் சொல்றதுக்குலாம் ஒன்றுமே இல்லை, எல்லாமே பாசிட்டிவ் சைனாக தான் இருக்குது. நிறைய தண்ணீர் குடிங்க, தண்ணீர் தானம் பண்ணுங்க. முடியும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இயன்ற முறை உங்களோட இருக்கிற நட்பில் கவனமாக ஒரு கண் வைத்துக்கொண்டு அவர்களோடு டிராவல் பண்ணுங்க. மற்றது எல்லாமே சூப்பராக தான் நடக்கும். போது துளாராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய மகத்தான ஏற்ற மிகுந்த Guru Peyarchi.